எந்த ஒரு ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் வந்தாலுமே மோஸ்ட் ஃபேவரட்டான எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான முறுக்கு தாங்க நம்ம செய்வோம். இந்த முறுக்கு வந்து பல பேருக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியும், ஆனால் எவ்வளோ மெஷர்மெண்ட்டுன்னு கொஞ்சம் தெரியாமல் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களும் ஃபஸ்ட் டைம் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏ டு இஜெட்டோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கேரண்டி கொடுக்குறேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை வந்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி முறுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சில சீக்ரெட் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். அதே மாதிரி எந்த ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பார்த்துட்டு அதை சாப்பிட்ட பிறகு அதுக்கப்புறமா ஃபுல்லாக நம்ம போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
Hello friends, welcome to our channel. இன்றைக்கி ஒரு கிலோ அரிசி மாவில் பர்ஃபெக்டான முறுக்கு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு கிலோ பச்சரிசி மாவு தாங்க எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து அரை கிலோ வந்து கடலை மாவு. நாங்கள் வந்து எப்பயுமே சங்கர் பிராண்டு தான் எடுப்போம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதில் தான் நாங்கள் வந்து இந்த கடல மாவு போண்டாலாம் செய்வோம். ரொம்ப சாஃப்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா முதல்ல வந்து பச்சரிசி மாவை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா சலிச்சு ரெண்டையும் எடுத்துக்கோங்க. ஒரு கிலோ பச்சரிசி மாவு எடுத்துக்கிட்டு அரை கிலோ வந்து நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. அதுதான் வந்து மாவோடைய அளவு வந்து கரெக்டாக இருக்கும். முறுக்கும் வந்து ஹார்டாக இல்லாமல் ரொம்ப வந்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இது ரெண்டும் சலிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக சலிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரெண்டும் சாஃப்டாக வந்து எந்த ஒரு கட்டியும் இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வரும். அதே மாதிரி பார்த்தோம்னா ரெண்டையும் சலித்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுவும் ரொம்ப முக்கியம். கடல மாவும் அரிசி மாவும் நல்லா ரெண்டையும் கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்துக்கு வந்து நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. ஃபுல்லாக வந்து கலக்கணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துட்டு நீங்கள் பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா இதில் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து இதில் போட்டாச்சு. இப்போ எல்லாமே போட்ட பிறகு மறுபடியும் அதே பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம அகலமாக இருக்கிறதுல பிசைஞ்சோம்னா ரொம்ப வந்து ஸ்மூத்தாக நல்லா வரும். இப்போ வந்து பாருங்கள், எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே பாத்திரத்துக்கு மாற்றிட்டு உப்பு வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு கிலோ மாவு நம்ம எடுத்துருக்கிறதுனால வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு
எள் வந்து நீங்கள் கண்டிப்பாக வறுத்து சேர்த்து பாருங்கள், அதோடைய டேஸ்ட்டே வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவையாவது நீங்கள் வந்து எள் வந்து வறுத்து சேர்த்துக்கோங்க. அரை கிலோவுக்கு வந்து இருபத்தஞ்சி கிராமும் ஒரு கிலோவுக்கு வந்து நீங்கள் ஐம்பது கிராமும் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். அதே மாதிரி ஓமம் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் வந்து நல்லா கையில் கசக்கிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மிளகாய்த்தூள் வந்து ஒரு சிலர் சேர்க்க மாட்டீங்க, ஆனால் மிளகாய்த்தூள் சேர்த்து நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், அதோடைய டேஸ்ட்டே வந்து அப்படி இருக்குங்க. அரை கிலோ வந்து அரிசி மாவு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அரை ஸ்பூன் போதும். ஒரு கிலோ நம்ம சேர்த்துருக்கோம், அதனால் வந்து ஒரு ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. எங்களுக்கு காரம் தேவைப்படுறதுனால நான் வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா பக்கமும் அந்த எள் ஓமம் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி ஊற்றி பிசையணும். தண்ணி வந்து பார்த்தோம்னா இப்போதைக்கு ஓரளவுக்கு வந்து அரை கிலோ மாவுக்கு கால் லிட்ரு தண்ணி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு தாராளமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து ஒரு கிலோ மாவுன்றதுனால அரை லிட்ரு தண்ணி ஊற்றி நல்லா ஃபஸ்ட்டு நம்ம பாதி அளவுக்கு இந்த மாதிரி பிசைஞ்ச பிறகு அரை கிலோ மாவு நீங்கள் எடுத்தீங்கன்னா நூறு கிராம் வந்து வாசனை இல்லாத சன்ஃப்ளவர் ஆயில் எடுத்துக்கோங்க. அதை வந்து சூடு பண்ணி நீங்கள் ஊற்றணும். நம்ம வந்து ஒரு கிலோ அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால இரநூறு கிராம் வந்து ஆயில் வந்து கண்டிப்பாக வாசனை இல்லாதது எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பாதி பிசைஞ்ச பிறகு நம்ம சூடு பண்ணி வச்ச இரநூறு கிராம், ஒரு கிலோவுக்கு இரநூறு கிராம் ஆயில் நம்ம வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா அந்த கட்டி பிடிக்காது. அதனால தான் நம்ம பாதி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எண்ணெய் ஊற்றுறோம். இப்போ பாருங்கள், சூடு பண்ணி வச்ச இரநூறு கிராம் எண்ணெய் சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா லைட்டாக நாலு பக்கமும் பிசைஞ்சிட்டு இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றி ஊற்றி நீங்கள் பிசையணும். ரொம்ப அதிகமாக போச்சுன்னா முறுக்கு சரியாக வராது, ரொம்ப ரொம்ப திரிஞ்சிக்கிட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ பாருங்கள், அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிருக்காங்க. முறுக்குலையே கொஞ்சம் செய்கிறது கஷ்டம் என்னென்னா இந்த நம்ம பிசையிறது தாங்க. இந்த பிசையிறத நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து முறுக்கு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து பிசையணும். இது வந்து நீங்கள் தண்ணியாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் இந்த அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா தான் நம்ம முறுக்கு பிழியறதுல வந்து ஈஸியாக பிழியும். எண்ணெய் இழுக்கும்னு பார்க்காதீங்க, எண்ணெய் வந்து கண்டிப்பாக இழுக்காது.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இதோடைய அளவு என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம உளுந்து மாவு வடைக்கு எடுப்போம் பார்த்தீங்களா, மெது வடைக்கு, அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா உப்பு எல்லாமே காரம் செக் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு முறுக்கு பிரியறதுல வந்து எண்ணெய் ஃபஸ்ட்டு தடவிக்கோங்க. தடவிட்டு முறுக்கு பிரியறதுல போட்டுட்டு எண்ணெய் வந்து நான் வந்து உள்ளார போட்டு நல்லா வேகணுங்கிறதுக்காக ஒன்றரை லிட்ரு வந்து நான் ஆயில் ஊற்றிருக்கேன். சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சதும் கை வச்சு பார்த்தோம்னா ஆவி வரும். அந்த மாதிரி எண்ணெய் காஞ்சதும் வந்து நீங்கள் முறுக்கு பிழிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கடாயிலேயே பிழிய வராது அப்படின்னா ஒரு கரண்டியோ தட்டோ வச்சு அதில் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் போடும்போது சிம்மில் வச்சுட்டு முறுக்கு பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா ஹையில் வச்சுக்கோங்க. மீடியமில் வைக்காதீங்க, எண்ணெய் இழுக்கும். ஹைலேயே வச்சுக்கோங்க. அதே மாதிரி முறுக்கு வந்து நீங்கள் புழிஞ்ச உடனே மேலே எலும்புனுச்சு அப்படின்னா உங்கள் மாவு வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தங்க. உள்ளாரையே இருக்குது எலும்பாமல் அப்படின்னா அது வந்து ஹார்டாக இருக்கும். அப்போ வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைகிற மாதிரிக்கு தான் வரும். அதே மாதிரி இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு எண்ணெய் ஃபுல்லாக அடங்கும். அது அடங்கின பிறகு நீங்கள் வந்து எடுத்தீங்கன்னா உங்கள் முறுக்கு வந்து பெர்ஃபெக்டாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நம்ம இன்னொரு தடவை போடுறோம். கண்டிப்பாக வந்து நீங்கள் போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. பிழிஞ்சு போட்ட பிறகு அதுக்கப்புறமா வந்து ஹைலியே வச்சு வேக விட்டுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயும் இழுக்காது, முறுக்கும் வந்து நாலா பக்கமும் நல்லா வேகும். பாருங்கள், பொரிஞ்சு அதுவே மேலே வந்துருச்சு. அதனால் நம்ம பிசைஞ்சது வந்து கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். என்னடா உளுந்து மாவு அளவுக்கு பிசைய சொல்கிறாங்களேன்னு பார்க்காதீங்க. அந்த அளவுக்கு பிசைஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு முறுக்கு பிழியறதுல வந்து கஷ்டம் இல்லாமல் வரும்.
இதே போலவே எல்லா முறுக்கையும் செஞ்ச பிறகு நம்ம பார்க்கலாம். இந்த முறுக்கை பாருங்கள், எல்லாமே ஒரே கலர்லேயே இருக்குது. பார்க்குறதுக்கு கண்ணுக்கு அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி முறுக்கு செஞ்சிங்கன்னா ஹண்ட்ரட் பெர்சன்ட் உங்களுக்கும் பெர்ஃபெக்டாக வரும். ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா போதும், அடிக்கடி செய்வீங்க. இந்த முறுக்கு எப்படி இருக்கணுன்ற சீக்ரெட் என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம உடச்ச பிறகு இந்த முறுக்கில் வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கணும். உங்களுக்கு தெரியுதானு தெரியல, இந்த முறுக்குக்குள்ளார ஓட்டை இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து பெர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி இந்த முறுக்குக்கு மேலே வந்து அங்கங்கே அந்த பொறி பொறியாக வந்து பொறி பொரியறது எப்படி இருக்கும், அந்த மாதிரி பொறி பொறியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பெர்சன்ட் முறுக்கு பெர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம செஞ்ச முறுக்கு வந்து கண்டிப்பாக பதினஞ்சு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். ஒரே மாதிரியே மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.